ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் பூ வச்சிட்டு இருந்தேன். சரி, இப்போ புதுசாக வாங்க ட்ரைபேடை வச்சு நான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ சரி இந்த பக்கம் பூ வைக்கிறத நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சிட்ருக்கேன். யாரெல்லாம் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை பூஜை பூக்கள் வந்து நிறைய வாங்கிட்டு வந்து வச்சு படத்துக்கெலாம் வச்சு பூஜை பண்ணுவேன்றதை ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லாட்டி ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க, அதுக்கப்புறம் கமெண்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்னன்னு தெரில. நான் நிறைய பேர் வீடியோ பார்க்கும்போது போய் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர்க்குள்ளே பார்த்தீங்கன்னா 1K comment வந்திருக்கும். அந்த கமெண்ட்ஸுக்கெலாம் ஏன் என்ன அவ்வளோ தூரம் அவங்களோட வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னு பார்த்தோம்னாக்கா அவங்க வந்து ரொம்ப நாளாகவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. அந்த சேனலை நிறைய நாள் பார்க்குறவங்களுக்கு தான் அந்த மாதிரி கமெண்ட் வருது, நான் பார்த்துருக்கேன். கூடிய சீக்கிரம் எனக்கும் ஒரு ஆப்ஷனில் ஒரு லெவல் வருவேன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, இன்றைக்கி வந்து காமாட்சி அம்மன் பூஜை வீடியோ தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். அம்பாளை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அம்பாளுக்கு வந்து ஒரு மனை வாங்கிட்டு வந்து வச்சேன். அதை வைக்கிறதுக்கு இன்னும் அது செட் ஆகலை. சரி கொஞ்சம் இடம்லாம் அரேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு வைக்கணும் அப்படின்றதுக்காக வைக்கலை. இன்றைக்கி வந்து பூ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிது. ஏன்னா பங்குனி உத்திரம் வந்தது இல்லையா, அதனால் பூக்களோட விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நிறைய பூ கிடைக்கல. எப்பவும் போல் அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக நம்ம வெத்தலை பாக்கு பழம் வச்சிடலாம். எதுவுமே நம்மளால் செய்ய முடியல. இந்த வெத்தலை 2 வெத்தலை, ஒரு பாக்கு, 2 பழத்துக்கு வந்து அவ்வளோ பெரிய மகிமை இருக்குது. அதாவது அது அவ்வளோ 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 பலன் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு நெய்வேத்தியன்றத இந்த பழமும் வெத்தலை பாக்குக்கு வந்து அவ்வளோ பவரு. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நம்ம வீட்டுங்களை வந்து சாமி கும்பிடும்போது நம்ம வீட்டில் கடைசி நேரத்தில் இந்த ஓடி போய் ஒரு வெத்தலை பாக்கு வாங்கிட்டு ஓடு ஓடு அப்படின்னு துரத்தி விடுவாங்க. நான்லாம் கிராமத்து பொண்ணுன்றதுனால எனக்கு அது கரெக்டாக மைண்டில் இருந்தது, அது உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம இந்த பூஜை ஆரம்பித்து 12வது வாரம் வந்துட்டோம். இது 12வது வாரம் தான் இப்போ நம்ம விளக்கு ஏற்ற போகிறோம், நெய் தீபம் போட போகிறோம். இப்போ இது கொஞ்சம் பெரிய தட்டுன்றதுனால இதுலேயே நம்ம வந்து 12 அகலை வந்து நம்ம அடுக்கி வச்சிடலாம். அதாவது 12 வாரங்கள் வந்து எந்த தடையும் இல்லாமல் கரெக்டாக நான் கடந்து வந்துட்டேன். இன்னும் ஒரு 4 வாரம் தான் இருக்குது. இந்த 4 வாரம் வந்து சித்திரை மாதத்துலேயே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா முடிகிற தருணத்தில் தான் வந்து கடவுள் எப்படியாவது ஒரு தடையை வந்து ஏற்படுத்துவார் அப்படின்றது நான் வந்து உணர்ந்திருக்கேன். எப்படி சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு பூஜைன்னு சொல்கிறத விட ஒருத்தர் வந்து ஒரு பரிகாரம் வச்சுக்கலாம். அவர் வந்து என்ன சொன்னார்னா, இப்போ இந்த விளக்கு ஏற்றுறது இல்லையா, இந்த ஏற்றுற இந்த தீபத்துக்கு 12வது வாரம் வந்துட்டோம் கடவுள் அம்பாளோட ஆசீர்வாதத்தால். இனி 4 வாரங்கள் இருக்குது. அந்த 4 வாரம் வந்து தடையில்லாமல் நடக்கிறது அம்பாளோட கையில் தான் இருக்குது. ஏன் சொல்ல வரேன்னா, எனக்கு ஒருத்தர் சொன்னார், 6 வாரம் தொடர்ந்து நம்ம ஆஞ்சநேயருக்கு டெய்லியும் தொடர்ந்து வெத்தலை மாலை போட்டுக்கிட்டே வரணும். அதாவது திங்கக்கிழமை ஆரம்பிச்சிங்கன்னா திங்கக்கிழமைலேருந்து ஆரம்பித்து 6 திங்கக்கிழமை வரணும். அப்போனா 6 வாரம் வந்துடும் இல்லையா? அப்போ வெள்ளிக்கிழமை மட்டும் வெத்தலை மாலை சாத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் நான் என்ன பண்ணேன், கரெக்டாக 6 வாரம் தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டே வந்தேன் வெத்தலை மாலை. கடைசியாக ஒரே ஒரு நாள், அந்த ஒரு நாள் இருந்தது 6வது வாரத்தில் கடைசி ஒரு நாள் இருந்தது, நான் வந்து மறந்துட்டேன். அப்போது ஆஞ்சநேயரோட ஆசீர்வாதத்தால் 5 வாரம் முடிஞ்சு 6வது வாரத்தில் ஒரு நாள் வந்து அவர் மறக்க வச்சுட்டார். அதுதான் நான் சொல்லுவேன் இல்லைங்க பார்த்தீங்களா, நம்ம பொறப்புக்குன்னு ஒரு விதி இருக்கும். இவங்க இதை தான் செய்யணும் அப்படின்னு விதி இருக்கும். அந்த விதியை வந்து நம்ம வந்து நம்மளோட பக்தியால் நம்மளோட முயற்சியால் அந்த விதியை வந்து மாற்ற முடியும் அப்படின்றது வந்து நம்மக்கிட்ட இருக்கிற அந்த நம்பிக்கையும் அந்த ஞாபக சக்தின்னு ஒன்று இருக்கணும். அந்த ஞாபக மறதி மட்டும் வரவே கூடாது. பூஜையில் கண்டிப்பாக அந்த ஞாபகத்தோடு அதை செஞ்சுக்கிட்டே வரணும். ஒரு நாள் முழுக்க மறக்கவே கூடாது. இந்த பூஜை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இதை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிடணும், இதில் தடை வரக்கூடாது அப்படின்னு நமக்கு நம்மளே பூஸ்டப் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் அந்த கடவுளே நம்மளை டெஸ்ட் வச்சா கூட அவரையே மறக்க வைக்கலாம். நம்மளோட அந்த பூஜையோட அந்த நம்பிக்கையை வந்து கடவுளே பார்ப்பார், இவங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட்டு வைக்க வேணாம் அப்படின்னு அவரை யோசிக்க வைக்கிறது அது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அம்பாளோட ஆசீர்வாதத்தால் கரெக்டாக நான் 12 வாரம் தொடர்ந்து முடிச்சிட்டேன். இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ்ஸுனால், எனக்கு வந்து 40+ ஆயிடுச்சு. அதாவது இப்போ மந்த்லி ப்ராப்ளம் கூட வந்தது, பட் ஆனால் எனக்கு முடிஞ்சிருச்சு. திங்கக்கிழமை வந்து அதுக்குள்ளே வியாழக்கிழமை முடிஞ்சு போயிடுச்சு. அப்போ வெள்ளிக்கிழமை நான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால் வந்து பெரிய பெரிய சந்தோஷம் என்னென்னா, இந்த பூஜையை வந்து நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா மறக்காமல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தோம்னாக்கா அந்த கடவுளுமே நமக்கு கரெக்டான ஒரு ஆசீர்வாதம் பண்ணி, சரி இந்த அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, சரி நம்ம இவங்களுக்கு பலனை கொடுத்துருவோம் அப்படின்ற அந்த இறக்க குணத்தை நம்மளால் அடைய முடியும். அதாவது விதி பயன் வந்து இருக்கும், விதி இவ்வளோ தான் இருக்கும், இவங்க இவங்க இவ்வளோ தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி பயன் இருக்கும். இருந்தாலும் நம்மளோட நம்பிக்கையிலையும் நம்மளோட முயற்சியிலும் நம்ம வந்து கடவுள் மேலே வச்சுருக்க அசைக்க முடியாத அந்த அன்பும் பாசத்துக்கும் கடவுள் நிச்சயம் கட்டுப்படுவார். அதனால தான் நான் இந்த வாரத்தில் இன்னும் வாரங்கள் நெருங்க நெருங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தடை இல்லாமல் நான் 12 வாரம் விளக்கு ஏற்றிட்டேன், நெய் தீபம் போட்டுட்டேன், உங்களுக்கும் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டேன். கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுது, பட் இருந்தாலும் என்னோடய முயற்சியும் சரி, என்னோட ஹெல்த் கண்டிஷனுக்கு நான் வந்து தொடர்ந்து செய்ய முடியாது. இருந்தாலும் என்னை நானே பூஸ்டப் பண்ணிக்கிட்டு நான் பூஜைகளை ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டேன். எனக்காக என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேரும் அதாவது எப்படி சொல்கிறது, என்னோட இந்த 4 வாரம் கடந்து போகிறதுக்கு அம்பாளோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு எனக்கு வந்து எல்லோரும் சேர்ந்து ப்ளஸ் பண்ணுங்கள். உங்களுக்காகவும் நான் ப்ரே பண்ணுறேன். பட் எனக்கு இந்த பூஜையை நிறைவடைகிற வரைக்கும் எந்த தடையும் வரக்கூடாது. தடையே இல்லாமல் ஆக்கிறதுக்கு தான் இந்த பூஜையுமே கண்டிப்பாக தடை இல்லாமல் பண்ணணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட எனக்காக கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முடிஞ்சால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். போன தடவை நான் வந்து கேட்டிருந்தேன் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு. அதில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க சென்னையிலேருந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னோடய வீடியோஸ் வந்து பார்க்குற அத்தனை பேருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் பிடிக்கலன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படி வந்து தெரியாத விஷயத்த நீங்கள் சொன்னீங்கனாலும் நான் வந்து அதை யோசித்து என்ன செய்யலாம், அப்போ இந்த மாதிரி இந்த விஷயங்களும் இருக்குது அப்படின்றது மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தலாம். ஏன்னா யூடியூப் நடத்துறது வந்து அவ்வளோ சின்ன விஷயம் கிடையாது. அதாவது யூடியூப் வந்து நிறைய வீடியோஸ்லாம் போடலாம், நிறைய வகைகள் இருக்குது. தெரிஞ்சதை போடுறாங்க, அப்புறம் என்டர்டெயின் பண்ணுறாங்க, சிரிக்க வைக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் ஆன்மீக சேனல் நடத்துறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். வீடியோ எடுத்து அதை கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணி அதை அந்த அனுபவபூர்வமான அந்த உணர்வோடு கலந்து உங்கள்கிட்ட பேசினா மட்டும்தான் அது வந்து முழுமையாக இருக்கும். யூடியூப் நடத்துறதுக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். ஏதோ வாயில் வர்றதெல்லாம் பேசக்கூடாது. பூஜையும் சரி, கடவுள் பற்றி சொன்னாலும் சரி, அவங்கவுங்களுக்கு உணர்ந்ததை நம்ம வெளியே கொண்டு வந்து சொல்லி மக்களுக்கு சொல்லலாம். ஆனால் பொய் சொல்ல முடியாது பக்தியில். அப்படி பொய் சொல்லி வீடியோஸ் போட்டு யூடியூப் சேனல் நடத்துனாங்கன்னா அது கண்டிப்பாக நிறைய நாளைக்கு அது ஓடாது. இதுதான் உண்மை. ஏன்னா நான் வந்து குக்கிங் சேனல் ஆரம்பித்தேன். ஆனால் கடவுள் என்னை வந்து எங்கள் வீட்டில் ஆட்டோமேட்டிக்காக எல்லா பூஜைகளுமே கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சுக்கிட்டே தான் வரேன். நிறைய வழி வந்து எனக்கு கிடச்சிது பக்தி பண்ணுறதன் மூலயமா. நிறைய புரியாத விஷயங்கள் புரிஞ்சுது. கோழையாக இருக்கிறோம் இல்லையா, அதாவது தட்டி கேட்க தைரியம் இல்லாத வளர்ந்துருப்போம். அந்த ஒரு தைரியத்தையும் இந்த பக்தி தான் நமக்கு கொடுத்தது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நல்லதும் சொல்லுங்கள், கெட்டதும் சொல்லுங்கள், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த விளக்கு வந்து வத்தி குடிச்சியில் ஏற்றவே முடியலங்க, சுடுது பயங்கரமாக. இப்போது இது வந்து 12 தீபன்றதுனால அந்த பக்கம் ஏற்றுற, சரி வீடியோஸில் வேறு கை மறைக்கக்கூடாது இல்லையா, அது வேறு கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் லேட் ஆகுது. இப்போது இந்த 12வது வாரம் வந்ததுனால விளக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி நம்ம இந்த மாதிரி விளக்கு ஏற்றுறதுக்குமே ஒரு பொறுமை வேணும். ஏன்னா நம்ம நினச்ச உடனே பற்றிக்கோன்னா அந்த திரி வந்து பத்தாது. அதுக்கு அந்த நெய்யை வந்து அப்சர்வ் பண்ணி அதுக்கப்புறம் வத்தி குச்சியில் இருக்கிற தீ அதில் பிடிச்சி அதுக்கப்புறமா தான் ஒரு தீப ஒளியாக வெளியே வரும். அதனால் பக்தி பண்ணுறோன்னா நிச்சயம் பொறுமை வேணும். பொறுமை இல்லாத எந்த செயலை வேணாலும் செஞ்சிடலாம். பொறுமை இல்லாத இப்போ சமையலை கூட ஹையில் வச்சு கடகடன்னு வேக வச்சு கொதிக்க வச்சு வறுத்து இறக்கிடலாம். ஆனால் பக்தியில் மட்டும் நிச்சயம் பொறுமை வரணும். அந்த பொறுமை மட்டும்தான் நம்மளை வந்து புத்தியை வந்து தெளிய வைக்கும். எடுத்தேன் கவுத்தேன்னு பூஜையெல்லாம் பண்ணக்கூடாது.
முடிஞ்சால் பண்ணுங்கள், முடியலன்னா தைரியமாக கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அவசர அவசரமாக முடிச்சணுன்றதை மட்டும் நீங்கள் செஞ்சிடாதீங்க. இது என்னோடய அனுபவத்தில் சொல்கிற ஒரு கருத்துன்னு கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எல்லோரும் பங்குனி உத்திரத்துக்கு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? எல்லோரும் யாராவது திருக்கல்யாணம் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள். நான் வந்து ஒரு 4 வருஷமாக திருக்கல்யாணம் பார்த்துட்ருக்கேன். இந்த வருஷமும் நான் வந்து சிவன் பார்வதி திருக்கல்யாணம் பார்த்துட்டு வந்துட்டேன். ரொம்ப இது ஒரு 5:30 மணிக்கு போனேன். அதுக்கப்புறம் ஒரு 8:30 மணிக்கு தான் நான் வீட்டுக்கே வந்தேன். ஃபுல்லாக உட்காந்து திருமணம் முடித்து அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வந்தேன். பார்த்துக்கோங்க, ஐயப்பன் அடுத்த வார பூஜையில் ஐயப்பன் இருக்க மாட்டார். அதுக்குள்ளே அவர் அவரோட இடத்துக்கு போயிடுவார். அதனால் பூஜை ரூமு பார்க்கும்போதே ரொம்ப விளக்குமயமாக இருக்குது எங்கள் வீட்டில். குத்து விளக்கு, அதுக்கப்புறம் ஐயப்பனுக்கு 2 விளக்கு, இப்போது காமாட்சி அம்மனுக்கு நெய் தீபம், இந்த மாதிரி நிறைய விளக்கு மயமாக இருந்தது. அப்படியே கொஞ்சம் என்ன சொல்கிறது, பயங்கர சூடாக இருந்தது பூஜை அறையே. அவ்வளோ ஒரு சூடு. ஏன்னா தீபம் எரிய எரிய ரொம்ப அனலாக இருக்கும் இல்லையா, இது வேறு வெய்ய நாள் வேறு. அதனால் கொஞ்சம் நான் அங்கே நின்று நம்ம பூஜை பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப ஹீட்டாக இருந்தது அந்த இடமே. அந்த அளவுக்கு விளக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து கவனமாக இருக்கணும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். பூஜைன்றது வந்து நம்மளோட பக்திலையும் நம்மளோட பகுத்தறிவை வளர்த்துக்கிறதுக்கு, அதாவது எல்லாமே அதில் கிடச்சிடும். அப்போது அதேமாதிரி பாதுகாப்பும் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த பாதுகாப்போட பூஜைகள் விளக்கெல்லாம் ஏற்றுனீங்கன்னா நின்று கவனமாக பார்த்து அது அந்த மாதிரி வச்சுக்கோங்க பூஜை அறையை. அப்போ தான் வந்து நமக்கும் எது எடுத்தாலும் ஒரு பயம் இல்லாமல் இருக்கும். ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ அப்படின்னு. இன்னொரு அடுத்த வாரத்தில் நான் பேசுகிறேன். நிறைய பேருக்கு வந்து இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னெலாம் நானுமே இருந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப நிறைய விஷயத்தில் நான் அப்படி இருந்திருக்கேன். ஆனால் பக்தியில் ஈடுபட ஈடுபட எனக்கு வந்து அந்த பயம் போச்சுன்றதை நான் அடுத்த வாரம் வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன் உங்களோட. ஓகேங்க, இப்போ வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டோம். அடுத்தது பூஜைக்கு ரெடி ஆகிட்ருக்கோம். கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்ற வேண்டியது தான். ஓகேங்க, என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நீங்கள் வந்து ரெகுலராக பார்க்கலாம். ஓகேங்க, thank you. வருஷப்பிறப்பு, அதாவது தமிழ் நியூ இயர் வந்தது இல்லையா, அதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் இந்த வீடியோ நான் பேசி போட்டுட்ருக்கேன். நானுமே சித்திரை முதல் நாள் நான் அந்த கனி காணுதல் எல்லாமே வச்சு அழகாக சிறப்பாக நியூ இயரையும் முடிச்சுட்டேன். அடுத்தடுத்த விசேஷங்களுக்கு தயாராகிட்டே இருக்க வேண்டியதான். வருஷம் பிறந்துச்சு, இதுக்கப்புறம் ஒவ்வொரு விசேஷமாக வந்துட்ருக்கோம். அதையுமே நம்ம எல்லோரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பூஜையெல்லாம் செய்யுங்க. Okay, bye, thank you.